காஞ்சிபுரம் அடுத்த கலியனூர் பகுதியில் நடைபெற்ற மக்கள் முகாமில் ரூபாய் 1.81 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி வழங்கினார். காஞ்சிபுரம் அடுத்த கலியனூர் ஊராட்சியில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தலைமையில் நடைபெற்றது. இதில் 127 பயனாளிகளுக்கு ரூபாய் 1.81 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மற்றும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் ஆகியோர் வழங்கினார்கள். முன்னதாக மாவட்டத்தில் இயங்கி வரும் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மாற்றுத்திறனாளி நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, தொழில்துறை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, கூட்டுறவுத்துறை, சமூக நலன் மற்றும் பாதுகாப்புத்துறை உள்ளிட்ட துறைகளின் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களின் விவரங்கள் குறித்த துறை சார்ந்த உயர் அலுவலர்கள் பொதுமக்களிடம் எடுத்துரைத்தனர். இன்று நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் கடந்த 4/3/2024 முதல் 11/3/2024 வரை பொதுமக்களிடமிருந்து இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாற்றம், உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் இயற்கை மரணம், ஈமச்சடங்கு உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக மனுக்கள் பெறப்பட்டு மனுக்கள் உரிய முறையில் தீர்வு காணப்பட்டு 127 தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு ரூபாய் 1,81,84,000 மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், கோட்டாட்சியர் கலைவாணி, ஊராட்சி மன்ற தலைவர் வடிவுக்கரசி உள்ளிட்ட பல்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
தொடர்ந்து மாயகி, சுஷ்மகோடி, சிவகாமி, சுமதி, சிவானந்தம், அர்ச்சனா, டேவிட், ரேவதி, கவிதா, கன்னியம்மாள், ஐயனார் சேட்டு. மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் தேய்ப்பு பெட்டி பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பட்டு வருகிறது. ஹரிதாஸ் அவர்கள் தொடர்ந்து சசிகலா. தென்னங்கன்றுகள் வழங்கப்படுகிறது.
பாருங்க.
நவமணி அவர்களுக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடு கட்டும்
மன்ற உறுப்பினர் எழிலரசன் ஐயா அவர்களுக்கும் இந்த